சென்னையை சேர்ந்த swarnamalya சிறு வயதிலிருந்தே பரதநாட்டிய கலையில் கவனம் செலுத்தி வருகிறார். இதுவே அவருக்கு சின்னத்திரை மற்றும் சினிமா பட வாய்ப்புகள் கிடைக்க காரணமாக அமைந்தது. குறிப்பாக சன் டிவியில் இவர் தொகுத்து வழங்கிய இளமை புதுமை என்கிற நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறது. alaipayuthey திரைப்படத்தின் வெற்றிக்கு பின்னர் அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து கொண்டிருந்த சமயத்தில்தான் தன்னுடைய பெற்றோர் பார்த்த வெளிநாட்டு மாப்பிள்ளையான அர்ஜுன் ராஜா ராமன் என்பவரை swarnamalya கடந்த 2002ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு வெளிநாட்டில் செட்டிலானார். ஆனால் துரதிருஷ்டவசமாக 2 வருடத்தில் இவரது திருமண வாழ்க்கை விவாகரத்தில் முடிந்தது. இவரது விவாகரத்தை தொடர்ந்து மீண்டும் சினிமாவில் கவனம் செலுத்த துவங்கிய swarnamalya Vijayakanth நடித்த எங்கள் அண்ணா திரைப்படத்தின் மூலம் பிரபுதேவாவுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதன் பிறகு வெள்ளித்திரை மட்டுமின்றி சின்னத்திரையிலும் சமீப காலமாக கவனம் செலுத்தி வந்த swarnamalya சமீபத்தில் தனியார் யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டி ஒன்றில் தன்னுடைய விவாகரத்து குறித்தும் தன்னை ஏமாற்றி ஆபாச படத்தில் நடிக்க வைக்கப்பட்டது குறித்தும் பேசியுள்ளார். இது குறித்து பேசியுள்ள swarnamalya, திருமணமாகி நான் வெளிநாட்டில் செட்டிலாக வேண்டும் என எனது பெற்றோர் தான் ஆசைப்பட்டனர். பெற்றோருக்கு பிடித்தது போல் மாப்பிள்ளை அமைந்ததால் இளம் வயதிலேயே என்னுடைய திருமணம் நடந்து முடிந்தது. எனக்கு திருமணத்தில் ஆர்வமில்லை என்றாலும் பெற்றோரிடம் சில விஷயங்களை பேச வேண்டும் என நான் நினைத்த போதும் ஏதும் பேசாமல் திருமணமானால் எல்லாம் சரியாகிவிடும் என என் மனதை தேத்திக் கொண்டு அதற்கு நான் சம்மதித்தேன். இயக்குனர் மணிரத்னம் படத்தில் பணியாற்றிய பின்னர் அவரை போலவே அனைவரும் இருப்பார்கள் என தவறாக நினைத்துவிட்டேன். என்னுடைய அறியாமையை பயன்படுத்தி ஒரு ஆபாச படத்தில் என்னை கெஸ்ட் ரோலில் சிலர் ஏமாற்றி நடிக்க வைத்து விட்டார்கள். அந்த படம் ஒரு டப்பிங் படம் தான். ஒரிஜினல் படத்தின் சிடியும் என்னிடம் கொடுத்தார்கள். அந்த படத்தில் நடிப்பதற்கு நான் ஒப்பந்தத்தில் கையெழுத்தும் போட்டிருக்கிறேன். அப்படி என்றால் நான் எவ்வளவு விளையாட்டுத்தனமாக இதை செய்திருப்பேன் என நினைத்து பாருங்கள். நான் ஏமாற்றப்பட்டதால் நீதிமன்றம் வரை சென்று கூட இது குறித்து என்னால் பேசியிருக்க முடியும். ஆனால் நான் அப்படி செய்யவில்லை. இதை பேச போய் இன்னும் பல பிரச்சனைகள் வருமா என தோன்றியதற்கு காரணமாகத்தான் தன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்த மிகப்பெரிய தவறு என்னுடைய திருமணம் என கூறியுள்ளார் swarnamalya. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம Cine Times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.